வரியை கூட்டினா மக்களுடைய கொள்வனவு சக்தி வீழ்ச்சி அடையும்.
குறையும்.
இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால் எங்களுடைய நுகர்வில் நிறைய பொருட்கள் இறக்குமதி பொருட்கள், இறக்குமதி செய்கிற பொருட்கள். அப்போ வரி கூடியதால் இறக்குமதி குறைஞ்சிருக்குது, அதனால தான் டொலர் வெளியிலே செல்வது குறைஞ்சிருக்குது. அப்போ அதுவும் பணவீக்கம் வீழ்ச்சி அடைந்ததுக்கு ஒரு காரணம், எங்களோட கையில் டொலர் வருவதுக்கும் ஒரு காரணம்.
காரணம்
இலங்கை ரூபாய் நாணயம் வந்து உறுதியாக இருக்குது, அது எப்படி ஏற்பட்டதுன்றதையும் பார்க்கணும். ஏன்னா பொருளாதாரம் என்ன வளமைக்கு திரும்பல,
மக்கள் வாழ்க்கை தரம் இன்னும் குறைந்து தான் போகிறது.
மக்களுடைய கொள்வனவு சக்தியும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருந்த வறுமை ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொன்பதாம் ஆண்டு கிடைச்ச எங்கள் புள்ளி விவரத்தின்படி கடுமையாக அதிகரிச்சிருக்குது. நாடளாவிய ரீதியில் கடுமையாக அதிகரிச்சிருக்கு. சில மாவட்டத்தில் முப்பத்தொன்பது வீதமாக இருக்குது, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களில். நுவரெலியாவில் மிக மோசமாக இருக்குது, கிளிநொச்சியில் மோசமாக இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இருபது வீத வறுமை இருக்குது. ஆகவே சிக்கல் என்னென்று சொன்னால், நான் பேசுவதெல்லாம் நீண்ட காலத்தில் இந்த மீட்சி தொடர வேண்டும் என்று சொன்னால் அது மக்கள் மீது சுமையை போடுவதா அல்லது இந்த ஆட்சி செயன்முறையில் மாற்றம் ஏற்படுத்தி அரசாங்கம் சம்பந்தமான நீங்கள் இந்த செலவெல்லாம் வினைத்திறனா செய்வது, ஊழல்களை குறைப்பது, பொறுப்பு கூறுவது, அந் அந்த விஷயங்களில் கவனம் செலுத்தாவிட்டால் இந்த பிரச்சனை திரும்ப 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 வர வாய்ப்பு இருக்குது.
அரசாங்க பக்கம் இருந்து பார்க்கின்ற போது கட்டாயம் வரிகள் விதிக்கப்பட வேண்டும் என்ன, அதிலே தவறு இல்லை தானே?
இதுக்கு வள்ளுவ பெருமான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு குறள் சொல்லியிருக்கிறார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசண்டு. அப்போ நீங்கள் முதல்ல இயற்றணும், சட்டத்திட்டங்களை இயற்றி ஈட்டணும், வரியை ஈட்டணும், அதுக்கப்புறம் அதை பாதுகாக்கணும், காத்தலும் காத்த வகுத்தலும், அந்த வகுத்து அதுக்கு பிறகு வகுத்து தான் செலவழி செய்யணும்.
ஏற்றுவாங்க. ஆம்,
நீங்கள் எந்த துறைக்கு முக்கியம், கல்விக்கு வேணுமா அதுக்கு கொடுக்கணும், சுகாதாரத்துக்கு வேணுமா அது, பொருளாதார உட்கட்டமைப்பு வேணுமா அதுக்கு. நீங்கள் அப்படி வகுத்து செலவழிக்காமல் சரியான வரியையும் அறவிடல, ஈட்டல்ல, அதுக்குரிய சட்டத்திட்டங்களும் இல்லை, அது ஈட்டல்ல, ஈட்டின வரியையும் பாதுகாக்கல, பாதுகாத்த வரி வருமானத்தையும் வகுத்து செலவு செய்யல, வல்லதரசு. அப்படி செய்தால் தான் வல்லதரசு என்று அவர் சொல்லியிருக்கிறார். வரி வருமானத்தை உரிய முறையில் நீங்கள் ஈட்டணும், அதை பாதுகாக்கணும், அந்த வகுத்து தான் செலவழி செய்யணும். இது நீங்கள் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் நாட்டில் இந்த பொருளாதாரம் மிக அடிமட்ட நிலைக்கு செய்தது காரணம் அரசாங்க துறையில் உள்ள சில நிறுவனங்கள், நானூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்குகின்றன.
நட்டத்தில் இருக்கின்றது.
ஸ்ரீலங்கன் ஏரால் ஏற்படுற நட்டம் நாற்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் ஒரு வருஷம், நாற்பத்தையாயிரம் நாற்பத்தேழாயிரம். சிஇபி மின்சார சபையூடாக சிலவில் ஐம்பத்தெட்டாயிரம் மில்லியன் ரூபாய் கூட நட்டம் ஏற்பட்ட ஆண்டுகள் இருக்குது. ஆகவே சத்தோசையாக இருக்கலாம், மின்சார சபையாக இருக்கலாம், அடுத்தது நீர்வளங்கள் அதிகார சபையாக இருக்கலாம், ரயில்வேயாக இருக்கலாம், இப்படி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் நட்டத்தில் இயங்குவதால் மிகப்பெரிய செலவு அனாவசியமாக போய் கொண்டிருக்கு. ஸ்ரீலங்கன் ஏர், பெட்ரோலியம் கோஆபரேஷன், அடுத்தது சிஇபி, இப்போ மின்சார சபை எல்லாம் அரச வங்கிகளிடம் கடன் பெறுகின்றன.
ஆம்,
மக்கள் வங்கியாக இருக்கலாம் அல்லது இலங்கை வங்கியாக இருக்கலாம்.
இலங்கை வங்கியார்
இப்போ இவங்க நட்டம் அடையும் போது இந்த நிறுவனங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதில்லை.
திருப்பி கொடுப்பதில்லை.
ஆகவே அந்த வங்கிகளுக்கு திருப்பி செலுத்தாவிட்டால் அந்த வங்கிகளில் லாபம் வந்து அரசாங்கத்துக்கு போக வேண்டியது.
ம்
அப்போ அரசாங்கம் தான் பொறுப்பு நின்று நீங்கள் கடனை கொடுங்கள், நாங்கள் பொறுப்பு.
கொடுங்கன்னு சொல்கின்றோம்.
அப்போ கொடுக்காமல் விட்டோன்னு அரசாங்கம் சொல்லுது எங்களுக்கு தர வேண்டிய லாபத்தை குறைச்சி விட்டு நீங்கள் தாங்கண்டு.
லாபம்
ஆகவே அரசாங்கத்துடைய இந்த வரியில் ரெண்டு விஷயம், அந்த வருமானத்தில் ரெண்டு வருமானம் இருக்கும். ஒன்று வரி வருமானம், அடுத்த வரி அல்லா வருமானம்.
ம்
இப்போ வங்கிகள் அரச நிறுவனங்கள் உழைப்பதெல்லாம் வரியல்லா வருமானம். அப்போ எங்கட வரியல்லா வருமானம் குறைவதால தான் எங்களுக்கு அடுத்த பிரச்சனை உருவாகுது. அந்த வரியல்லா வருமானம் வருமாக இருந்தால் அதை நாங்கள் கல்விக்கு செலவழிக்கலாம், புது புது பல்கலைக்கழகங்கள் கட்டலாம். அப்போ இந்த அரச நிறுவனங்கள் வரியை குறைக்கலாம்.
வரியை குறைக்கலாம்,
ஆனால் அரச நிறுவனங்கள் வந்து அதை தடுத்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் பொருளாதாரத்தை நீண்ட காலத்துக்கு கொண்டு செல்ல வேண்டுமா இருந்தால், ஒரு செழிப்பாலையை கொண்டு போக வேண்டுமான்னு சொன்னால் வருமானத்தை, வரி வருமானத்தை உயர்த்துவது மட்டும் தீர்வில்லை.
மறுசீரமை.
கண்ணுக்கு தெரிந்த வரி செலுத்துவர்கள், அதை சொல்கிற நாங்கள் இந்த மரத்தில் லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் அண்டு, நீங்கள் மரத்தில் கையால் எட்டி பிடுங்குற பழத்தை மட்டும் பறிச்சு இல்லை, மேலே இருக்கிற பழமெல்லாம் நீங்கள் பறிக்க வேணும்.
ஆம்
ஆனால் இந்த நிறுவனங்கள் ஏன் நட்டமடைகிறோன்னு சொன்னால் அமைச்சர்கள் தங்களுடைய அண்ணனை, தம்பியை, மச்சானை எல்லாம் பெரிய சேர்மனா சேர்பர்சனாக போடுறாங்க.
ம்
தங்களுக்கு தங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் நியமிக்கிறார்கள் அது அளவுக்கு அதிகமாக. அப்போ அரச நிறுவனங்கள் நட்டம் அடைவதற்கு காரணம் என்ன சொன்னால் இந்த அரசியல் தலையீடு.
இன்எஃபிஷியன்சி
சிங்கப்பூரில் ஒரு கம்பெனிக்கு கீழே தான் எல்லா நிறுவனங்களும் இருக்குது. அந்த கம்பெனி அங்கே அந்த கம்பெனியில் அரசாங்கம் தலையிடவே இயலாது. லாபம் கொளிக்கிற துறையாக அங்கே இருக்குது. ஆகவே இங்கே இருக்கிற அமைச்சர்மாருடைய அதிகாரங்கள் குறைக்கப்படாமல் ஆங்கிலேயர் கால அதிகாரங்களுடன் அவங்கள் இருந்து தங்களுடைய அண்ணனை, தம்பியை, மச்சானை எல்லாம் இந்த அரசு துறை தலைவராக நியமித்து தங்களோட ஆதரவாளர்கள்லாம் கொண்டு நியமிக்கிற மாதிரி இருந்துன்னு சொன்னால் அது யாருடைய சொத்து?
உள்ளுக்குள்
நாட்டு மக்களுடைய சொத்தா அல்ல அவர்களை சொத்தா?
மக்களுடைய சொத்து.
ஆகவே அவர்களை சொத்தா இருந்தால் நாட்டு மக்கள் அதனுடைய சுமையை ஏன் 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 சுமக்க வேண்டும்?